பிரமிட் ஆசான்மார்கள் எல்லோருக்குமே என்னுடைய வணக்கம். முதலில் நம் எல்லோருக்குமே இந்த தியானம் என்ற இந்த அற்புதமான பாதையை வழங்கிய திரு பிரம்மர்ஷி பிதாமக சுபாஷ் பத்ரிஜி அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பெற்றோர்களுக்கும் அத்தனை ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் உங்களுடன் உரையாடும் டாபிக் பத்ரிஜி சார் மிக அற்புதமாக முக்கியமாக கொடுத்திருக்கிற வாக்ஷேத்திரம் என்ற இந்த தொகுப்பிலிருந்து சில விஷயங்கள் இன்னைக்கு நாம பார்க்கலாம். வாக்ஷேத்திரம் என்றது என்ன? வாக்கு என்றால் பேச்சு. இது க்ஷேத்திரம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால் வாக்கு வர இடத்தைத்தான் க்ஷேத்திரம் என்று பத்ரிஜி கூறுகிறார். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலுமே மூன்று க்ஷேத்திரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மூணாவது க்ஷேத்திரமாக வாக்ஷேத்திரத்தை சொல்லியிருக்கிறார். அதில் முதலில் பாவனா க்ஷேத்திரம், இரண்டாவது சேஷ்டா க்ஷேத்திரம், மூணாவது வாக்ஷேத்திரம். பாவனா க்ஷேத்திரம் என்றால் என்ன? பாவனை என்றாலே கற்பனை என்று அர்த்தம். நம்ம எல்லோருக்குமே தெரியும் கற்பனை க்ஷேத்திரம் என்று. இந்த மூன்று க்ஷேத்திரங்கள் என்றது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலுமே சேர்ந்திருக்கிறது. இது யாருக்குமே ஒப்பாட்டுப்பட்டது கிடையாது. ஒருத்தருக்கு இருக்கு ஒருத்தருக்கு இல்லை என்றதே கிடையாது. இந்த மூன்று விஷயங்களுமே அன்றாடம் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலே சேர்ந்திருக்கு. என்னது அது? இந்த பாவனா க்ஷேத்திரம், சேஷ்டா க்ஷேத்திரம், வாக்ஷேத்திரம். பாவனை என்றால் கற்பனை, சேஷ்டை என்றால் செயல்கள், வாக் என்றால் பேச்சு. இது தெலுங்குல இருக்கிறதுனால பத்ரிஜி பாவனா க்ஷேத்திரம், சேஷ்டா, வாக்கு என்று கொடுத்து, வாக்குன்றது தமிழிலையும் தெலுங்குலையும் ஒரே அர்த்தம் தான், பேச்சு என்றுதான். இப்ப பாவனை என்றால் தாட்ஸ், சேஷ்டை என்றால் செயல்கள், டீட்ஸ், வாக்கு என்றால் ஸ்பீச். இந்த மூணுமே எவ்வளவு முக்கியம் என்றால் அதிலே ரொம்ப மிக மிக இந்த புத்தகத்துக்கே இந்த கான்செப்ட்ஸுக்கே அவர் ஏன் வாக்ஷேத்திரம் என்று கொடுத்திருக்காங்கன்னா, மனிதனின் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பார்ட் எடுக்கிறது பேச்சு என்ற ஒரு பொருள் தான். எதையாவது பெரியவங்க முன்பு காலத்துல சொல்லுவாங்க, எது கீழே போட்டாலும் அள்ள முடியும், பேச்சு போட்டுனா அள்ள முடியாதுன்னுட்டு. அதுக்குதான் இந்த வாக்கு என்ற இந்த க்ஷேத்திரத்துக்கு மிக மிக பெரிய விவரமான அர்த்தம் கொடுத்திருக்காரு. இப்ப இந்த பாவனா க்ஷேத்திரம் என்றால் என்ன? நம்மளோட கற்பனை உலகம். க்ஷேத்திரம் என்றால் நாம் இருக்கிற ஒரு இடம். அதுல இப்ப எல்லாருக்குமே கனவுகள் வரும். பொதுவா ட்ரீம்ஸ்ன்றது எல்லாருக்குமே இருக்கு. தூங்கினால் எல்லாருக்குமே நல்ல கனவுகள், கெட்ட கனவுகள், ஒரு படம் பார்த்தா அதுல இருக்கிற சீன்ஸு, எங்கேயாவது வெளியில போனா அதனுடைய எண்ணங்கள், இதெல்லாம் நமக்கு கனவுல வர்றது சகஜம்தான். இந்த கற்பனை க்ஷேத்திரத்துல நீங்க என்ன நினைச்சாலும் எது நடந்துகிட்டாலும் கூட அது எங்குமே தப்பாகாது.
பாவனா கஷேத்திரத்துல நீங்க ஒரு நாட்டுக்கு மன்னரா நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் அது யாரும் உங்களை கேள்வி கேட்க போறது இல்லை. நீ எப்படி ஒரு நாட்டுக்கு மன்னர்னு உனக்கு நீயே டிசைட் பண்ண வேண்டிட்டுன்னு. இது it is only கற்பனை தான், அது எதுவுமே ரியாலிட்டி இல்லை. அது மாதிரி இருந்த இந்த கற்பனை கஷேத்திரத்துல நீங்க எப்படியாவது யாரையாவது இஷ்டப்பட்டு இருந்தா அவங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை காணலாம். நீங்க உங்க ஏதாவது விரும்ப பொருள் சாப்பிடணும்னா ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தா கற்பனையில ஒண்ணு அது சாப்பிட்டா மாதிரி ஒரு சந்தோஷப்படணும். ஒரு இடத்துக்கு நான் போகணும், அதனால போக முடியல, அந்த ஊருக்கு நான் போயிட்டு பார்த்துட்டு வந்த மாதிரி நீங்க ட்ரீம் பண்ணிக்கலாம். இதுல யாருமே உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒருத்தர் மேல ரொம்ப கோபம், பகை, அவனை அடிக்கணும், திட்டணும், கொல்லணும் அன்ற அளவுக்கு ஒரு வெறி பிடிச்சிருந்தாலும் கூட கற்பனை உலகத்துல நீங்க நாளைக்கு பாடி வெக்கேட் பண்ண பிறகு மேல போனா நீ ஏன் இந்த மாதிரி கனவுல நினைச்சேன்னு யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா it is only up to you. நீங்க சொன்னாதான் அது வெளியில ஆளுக்கு தெரியுமே தவிர உங்க கற்பனை என்ன வருதுன்றது உங்க மனசுல இருக்கிற எண்ணம் வேற யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அது நீங்களா வாய் திறந்து சொன்னாதான் எனக்கு இந்த மாதிரி வந்ததுன்னுட்டு தெரியும். அதனால கற்பனை உலகத்துல நீங்க எந்த மாதிரி நீங்க ஒரு ராஜுக்கு மன்னரா ஆளுங்க, ஒரு நாட்டுக்கு ராணியாக இருங்க, எப்படி இருந்தாலும் அது உங்க சொந்த விஷயம். இந்த பாவனா கஷேத்திரம், இந்த கற்பனை உலகம் என்ற இந்த கஷேத்திரத்துல நீங்கள் தான் அல்டிமேட் பொசிஷன். நீங்க என்ன நினைச்சாலும் கூட அது உங்க சந்தோஷம்தான். அது வேற யாரும் கேள்வியும் கேட்க போறது இல்ல. இது ஏன் அந்த மாதிரி நினைச்சீங்கன்ட்டு யாரும் உங்களை தப்புவும் எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க யாரும் பதில் சொல்ல தேவையில்லை. அதனால இந்த கஷேத்திரம்ன்றது எந்த விதமான அபாயமே கிடையாது. ஏன்னா அதுல எந்த விதமான டிஃபெக்ட் இருந்தாலும் யாருக்கும் தெரிய போறது இல்லை. இனி இதுக்கும் வாக்ஷேத்திரத்துக்கும் நடுவுல இந்த சேஷ்டா கஷேத்திரம் என்று இருக்கு. இதுல நம்ம பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, சேஷ்டா கஷேத்திரம் வாக்ஷேத்திரத்தை நடுவுல கொடுத்து சேஷ்டைய பின்னால போட்டிருக்காரு. ஆனால் இந்த புத்தகத்துல பத்ரிஜி இரண்டாவது இடத்தை ஃபர்ஸ்ட் இந்த பாவனை, இந்த கற்பனை என்ற உலகத்துல இருக்கிற நாம எல்லாருமே எது செய்தாலும் கூட ஓரளவுக்கு அது நம்மளை எதுவுமே பாதிக்காது. ஏன்னா மத்தவங்களுக்கு தெரியாது அல்லவா உங்க கற்பனை என்னன்றது. அத்தோடு அது விட்டுட்டா சரி, அது எந்த கர்மாவும் உங்களுக்கு தீண்டாது. அதனையும் தாண்டி இனி இரண்டாவது செயல், சேஷ்டை என்றால் செயல். அது செயல் என்றது எப்படி வருகிறது? நீங்க இப்ப ஒரு நாட்டுக்கு மன்னனா ஆகணும் என்று நினைக்கிறீங்க. அதுக்கு நீங்க மனசுல மட்டும் கற்பனையோட இருந்துட்டு விட்டுட்டா பரவாயில்ல. அதுக்கு நீங்க யாராவது செகண்ட் ஸ்டெப் எடுத்து நீங்க யாருக்கிட்டையாவது யுத்தத்துக்கு போறதோ, அந்த சீட் ஒரு நீங்க மன்னருன்னு வேண்டாம், ஒரு பொலிட்டீஷியன் பதவின்னு நினைச்சுக்கிங்க. அந்த போஸ்டுக்கு வரணும்னா அதுக்கு பின்னால எத்தனை வேலைகள் செய்தாதானே நம்மளால ஒரு சிஎம்ஓ, பிஎம்ஓ, ஒரு மினிஸ்டர், எம்எல்ஏ ஏதாவது ஆகட்டும், அந்த மாதிரி நடக்கணும்னா எந்த மாதிரி செயல்கள் நீங்க பண்றீங்க அன்றது அது உங்களை பொறுத்து இருக்கு. அது மத்தவங்களை இடைஞ்சல் கொடுக்காமல் நீங்க எப்படி நீங்க அந்த முன்னுக்கு போறீங்கன்றது நீங்க பாத்துக்கணும். அதுல நீங்க ஒருத்தரை கஷ்டப்படுத்திட்டோ ஒருத்தருக்கு ஏதாவது தீங்கு நினைச்சிட்டோ அதெல்லாம் செய்றீங்கன்னா அந்த கர்மாவும் உங்களைத்தான் ஓட்டும்.
வெறும் கற்பனை உலகத்திலே மட்டும்தான் நீங்க எந்த விதமான நல்ல கற்பனையாகட்டும் கெட்ட கற்பனை எந்த செயல் நீங்க நினைச்சாலும் கற்பனை கஷேத்திரத்துல உங்களுக்கு எந்த விதமான கர்மாவும் உங்களை தீண்டவே தீண்டாது. அதனை தாண்டி செகண்ட் ஸ்டேஜுக்கு இந்த செயல்கள் என்ற இந்த இடத்துக்கு வரும்போது நீங்க நல்லதே நினை, நல்லதே செய் என்று பத்ரிஜி சொல்லியிருக்கார். அந்த நல்லதே செய்யணுன்ற கஷேத்திரத்துக்கு நீங்க இந்த சேஷ்டா கஷேத்திரத்துக்கு வரும்போது ரொம்ப நீங்க கண்ணோட்டமா இருக்கணுங்க. தப்பு செய்யக்கூடாது. சேர்ந்தீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. ஒரு நல்ல பணம் வேணும்னா பேங்க்ல கொள்ளையெடுக்கிறதோ, திருட்டுத்தனம் செய்யறதோ, எப்படியாவது நம்ம பணக்காரன் ஆகணும்னு மத்தவங்களை ஏமாத்துறதோ, இப்படியெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா அந்த பாவம் என்றது கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். ஏன்னா நான் பணக்காரன் ஆகணும்னு மட்டும் மனசுல நினைச்சா போகாது. நினைச்சிட்டு அத்தோடு விட்டுட்டா பரவாயில்ல. அது நீங்க செயல்ல காட்டணும்னா வேற எந்த விதமான ஒரு தவறான செயல்களுக்குள்ள போனீங்கன்னா மத்தவங்களுக்கு தீங்கு நினைச்சிட்டு அது கர்மாவாக உங்களை தீண்டுகிறது. அதனால பவனா கஷேத்திரத்துல எந்த விதமான ஒரு நடைமுறையில நீங்க இருந்தாலும் கூட தவறில்லை. அதனாலதான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து கீதையில என்ன சொல்லியிருக்காருன்னு அர்ஜுனருடன், நீ எந்த விதமான நினைப்பு அந்த யுத்தத்துக்கு குருக்ஷேத்திர போரில போறதுக்கு முன்பு அவர் பயப்படுறாரு. இதெல்லாம் அவங்க எல்லாம் எனக்கு சொந்தமானவங்க, நான் இப்படி உங்களோட போருக்கு போகிறது, எனக்கு பார்த்தாலே நடுங்குது, எனக்கு மனசுக்கு இஷ்டம் இல்லைன்னுட்டு அவர் சொல்லும் போது, இதெல்லாம் உன்னோட கற்பனை அர்ஜுனா, இதுல நீ யாரு நீ கொல்ல போற, யாரு மடைய போறாங்க, இது எல்லாமே தவறானது, உனக்கு புரியவில்லை, இன்னும் நீ இந்த கற்பனை உலகத்திலேயே நீ இருக்க, செயல் நடைமுறை செயலுக்கு வா, என்ன உன் மனம் என்ன சொல்லுகிறதோ அது நீ செய், நான் சொன்னேன்றதுக்காக நீ செய்யாதே, உன் உள் மனம் எது சரி. இப்ப இவங்க அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாருமே போர்ல நின்றுட்டு இருக்காங்க குருக்ஷேத்திரத்துல மகாபாரதத்துல. இவங்களை கொன்னாதான் உன்னால பதவி ஆள முடியும், கொல்லவும் முடியாது, அவன் நாட்டை தரவும் மாட்டாங்க. அது பாவம் நீ நினைச்சேன்னா நீ போருக்கே வரக்கூடாது. இப்ப நீ போருக்கு வந்த பிறகு பயந்துட்டு அந்த அன்பு பாசம்ன்ற பிரிவுல நீ பின்னுக்கு போனேன்னா உன்னை கோழைன்னு நினைப்பாங்க. அது உனக்கு சரியா? போனா அவங்களை கஷ்டப்படுத்தணும் கொல்லணும்ன்ற பாவம் வரும்னுட்டு யோசிக்கிறேன். நாடு வேணும் உனக்கு. இப்ப திரும்பி நான் போர் செய்ய மாட்டேன் பின்னுக்கு போறேன்னா உன்னை நாளைக்கு கோழைன்னு நினைப்பாங்க. இதுல நான் உன்னை எந்த விதமான விஷயத்துல நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன், உன் உள் மனம் என்ன சொல்லுகிறதோ அது செய் என்று அவர் கிருஷ்ணரு கீதையில அர்ஜுனருக்கு அந்த குருக்ஷேத்திர போரில சொல்லியிருக்கார். அப்ப அர்ஜுனர் என்ன, அப்ப அவர் அர்ஜுனர் கிட்ட சொல்றாரு, உனக்கு இன்னும் என்ன நடக்கிறதுன்னு தெரியல அர்ஜுனா, நீயும் நானும் எத்தனையோ ஜென்மங்களா ஒன்னா பிறந்திருக்கோம், நீ என்றால் யார், நான் என்றால் யார், இந்த சமஸ்த உலகமும் எனக்குள்ளதான் இருக்கு என்ற விஷயத்தை உனக்கு புரிஞ்சுக்கல, இன்னும் நீ என்னை ஒரு மனிதனாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறாய். அந்த பரம்பொருள் உலகத்தை ஆள்ற ஒரு கடவுள் என்று உன் மனசுக்கு தெரியவில்லை, எல்லாமே இருக்கிறது எனக்குள்ளே தான் என்றுதான் அந்த போரிலே தான் அவர் அந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனருக்கு காட்டி கீதோபதேசத்தை தராத. நாம உலகத்துக்கே இப்போ ஒரு மிகப்பெரிய மகா கிரந்தமா விழுந்துட்டு இருக்கிற அந்த பகவத்கீதையை ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனருக்கு அந்த குருக்ஷேத்திர போரிலே தான் அர்ஜுனர் இந்த மாதிரி செயல்படுவதற்கு கஷ்டமா இருக்கிற நேரத்துல அவரு அதனை சொல்கிறார். அதன் போலவே இந்த சேஷ்டா கஷேத்திரத்துல நீங்க எந்த வேலை செய்யணும்ன்றாலும் கூட 1க்கு 2 முறை யோசிச்சு நீங்க அதனை செய்யலாமா, இதனால யாருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி அதுல இருக்கிற சத்தியம் என்னன்றது பார்த்துக்கிட்டு நீங்க போகணும். அது தவிர மத்தவங்க என்ன நினைப்பாங்க, எனக்கு இது செய்யறது சரியா தவறா, இதெல்லாமே செகண்டரி, இதெல்லாம் விட்டுடுங்க. உங்க மனசுக்கு எது சரின்னு படுறதோ அது மட்டும்தான் நீங்க நான் சொன்னேன் என்னோட வற்புறுத்தலுக்காக நீங்க செய்றீங்கன்றது கிடையவே கிடையாது. Everything is belongs to you. அது ஒண்ணு மட்டும் நாம புரிந்து கொள்ளணும். அதுக்காக மத்தவங்களை கஷ்டப்பட்டு படுத்துட்டு விட்டு நாம செய்யணும்ன்றது கிடையவே கிடையாது. அது ரெண்டாவதுல கொஞ்சமாவது நீங்க தவறு செஞ்சு ஒருத்தரை கஷ்டப்பட்டுட்டு நீங்க ஏதாவது அடையணும்ன்றது நீங்க அறிஞ்சீங்கன்னா அதுல இருக்கிற சில கர்மாக்கள் உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். இப்ப பெஸ்ட் எக்ஸாம்பிள், இப்ப நான்வெஜ் சாப்பிடுறவங்க இருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்க. அது நாக்குக்கு சுவையா வாய்க்கு சுவையா சாப்பிடணும்னுட்டு ஆசைப்படும் போது அப்ப அதுக்கு எங்கிருந்து வருது அந்த சிக்கன் மட்டன் எல்லாம்? ஒரு உயிரினை கொன்னு அவங்க அதுல வர அந்த மீட்டை எடுத்துக்கிட்டா தானே வர்றது. அந்த பாவம் அது தீங்குது இல்லையா? அதனால நீ செய்யற செயல் எதுவுமே, நான் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் தான் நான் வெஜிடேரியன் பத்தி சொல்லியிருக்கேன். மற்றபடி எந்த செயலில ஆகட்டும் நீங்க என்ன சொல்றீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது வேறு, அது உங்களை ஒருத்தரைப்பட்டு மட்டும்தான் இருக்கும். அதனை தாண்டி செகண்ட் ஸ்டேஜ் நீங்க வரும்போது அப்ப எல்லாரும் பார்ப்பாங்க நீங்க என்ன செய்யறீங்கன்றது. அங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நாம தவறும் செய்யக்கூடாது, நாம எந்த விதமான கஷ்டத்திலையும் சிக்கக்கூடாது, நம்ம நல்லபடியா முன்னுக்கு போகணும்னா எப்படின்றது இந்த செயல் என்ற விஷயத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். எந்த விஷயமாகட்டும் அதுல நீங்க எப்படி நடந்துக்கணும்ன்றது இரண்டாவது ஸ்டேஜ் இந்த சேஷ்டா கஷேத்திரம் என்று இதுல. அதனாலதான் அந்த அர்ஜுனருக்கு ஸ்ரீகிருஷ்ணர் அந்த கீதையில சொல்லியிருக்க, உன் உள்மனம் என்ன சொல்லுகிறதோ அதனை பொறுத்து நீ போருக்கு போ அர்ஜுனா. வெற்றியுடன் வரணும்ன்றா நாளைக்கு எப்படியும் உன்னுடைய வாழ்க்கையில சரித்திரத்துல அர்ஜுனன் போருக்கு வந்தான், போர் செய்யாமல் மறுபடியும் திரும்பி போயிட்டான் என்றது எழுதிடுவாங்க. அது உனக்குதான் க்ஷேமாக இருக்கும். நான் தேரோட்டியா அவனை கூட்டிட்டு வந்திருக்கேன், போருக்கு போறதா இல்ல பின்னுக்கு போறதான்றதை நீ யோசித்துக்கோ, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னுட்டு அவர் சொல்றார். அந்த செயலுக்கு அர்ஜுனர் எப்படி ரியாக்ட் ஆனாங்க, என்ன நடந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால எந்த விஷயமும் சரி, ஒருத்தர் சொன்னாங்கன்றதுக்கோ கம்பல் பண்ணிட்டு நாம பண்ணணுமோன்றது கிடையாது. உங்க உள் மனம், நீங்க தியானம் செய்துட்டு உங்க உள் மனம் என்றது என்ன சொல்லுகிறதோ அதன்படிதான் நீங்க செயல்படணும். சில பேருக்கு சில விஷயத்துல எங்கேயாவது ஒரு வீடு வாங்கணும், இல்ல ஒரு கல்யாணம், ஒரு வேலை, இதெல்லாமே நமக்கு வாய்ப்பு வந்திருக்கு. பண்ணலாமா வேண்டாமா, இந்த ஜாப்ல சேரலாமா வேண்டாமா, இது சரியா தவறா நிறைய டைலமா இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி நேரத்துல தியானத்துல உட்காரு, தியானம் செய்தீங்கன்னா அந்த தாட்லெஸ் ஸ்டேஜுக்கு நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்க உள் மனம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆன்சர் கொடுக்கும். அந்த ஆன்சர் தான் is the perfect answer. நான் சொன்னேன், நீங்க சொன்ன, அவங்க சொன்னாங்கன்றதெல்லாம் செகண்டரி, அதெல்லாம் கூட பக்கத்துக்கு வச்சுக்கோங்க. தியானம் பண்ணி நான் பண்றது போகிறதுக்கு இதுதான் எனக்கு முடிவு, இது பண்ண போகிறேன் என்று எப்ப நீங்க ஸ்ட்ராங்கா நீங்க நினைக்கிறீங்களோ, எப்ப உங்க உள் மனம் உங்களுக்கு, சில பேருக்கு அந்த இன்ஸ்டிடியூஷன் வரும், சில பேருக்கு வராது. கண்டிப்பா எல்லாருக்கும் தியானம் செய்தா எனக்கு விடை கிடைக்குமான்னா அது நான் சொல்ல முடியாது. அவங்கவுங்க பண்றதா தியான சாதனையில இருக்கு. எதுவுமே நான் ஏதோ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பண்ணிட்டேன், எனக்கு உள்மனம் எதுவுமே பதில் சொல்லலை என்றால் it is waste. நீங்க சங்கல்பம் பலமா வச்சுக்கிட்டு நீங்க அந்த மாதிரி ஒரு தியானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஆன்சர் உங்க உள் மனதிலிருந்து தான் வரும். அந்த உள் மனம் சொல்ற அந்த வார்த்தைக்கு வேறு எதுவுமே செகண்டரியே கிடையாது. அதனால எப்போதுமே நீங்க ஒண்ணுக்கு 2 தடவை செயல்படுத்தும் போது நீங்க யோசிச்சுட்டு ஒரு முடிவெடுக்கணும். பாவனா கஷேத்திரத்துல யாரையும் எதுவும் கேட்க வேண்டாம். உங்க இஷ்டப்படி நீங்க எந்த கனவாவது நீங்க காணலாம். அதுல யாருமே உங்களை தவறே சொல்ல மாட்டாங்க. இரண்டாவது ஸ்டேஜான இந்த சேஷ்டா கஷேத்திரத்துல எந்த ஒரு சிறிய தவறு நீங்க பண்ணாலும் கூட மத்தவங்களுக்கு you are the answerability. ஏன் இப்படி செய்தேன்னுட்டு உங்களை மத்தவங்க கேட்பாங்க, பாக்குறவங்க. அது நல்லது செய்தாலும் சரி, கெட்டது செய்தாலும் சரி. நல்லது செய்தாலும் சந்தோஷம், கெட்டது செய்தா கண்டிப்பாக இது இப்படி செய்யலாமான்னுட்டு எல்லாருமே உங்களை கேள்வி கேட்பாங்க. அதனால அங்கேயாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இனி இதனையும் தாண்டி மூணாவது வாக்ஷேத்திரம். இது மிக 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 அற்புதமானது. இந்த வாக்குன்றது எப்படிப்பட்டதுன்னா, மனிதனுக்கு தான் கடவுள் இந்த இயற்கையில இத்தனை கோடி ஜீவராசிகளில மனிதனுக்கு மட்டும்தான் இந்த பேச்சுல ஒரு தன்மையை கொடுத்திருக்கான். வேற எந்த ஜீவராசிகளுக்குமே தன் மனசுக்குள்ள இருக்கிற ஆசை, பாசம், பந்தம், அன்பு, எண்ணங்கள் எதுவுமே வெளிப்படுத்த சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் கடவுள் இயற்கையில அந்த வாக்குன்றது கொடுத்துருக்கான். அதனை நாம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது முதல்ல நாம தெரிஞ்சுக்கொள்ளணும். இப்ப யாராவது பேசிட்டே இருந்தாங்கன்னா அது பேசுற விதத்தை பொறுத்து கேட்கிறவங்களுக்கு இன்னும் அவங்க பேசினா நல்லா இருக்குமே, கேட்கலாமேன்னு தோணும். சில பேரு போரிங்கா பேசினாங்கன்னா, அப்பா இது எப்பதான் இவங்க பேச்சு நிறுத்துவாங்களோப்பா, புரியவே இல்லையே நம்மளால அப்படின்னுட்டு திங்க் பண்றதும் நாம தான் எல்லாமே. அதனால அந்த பேச்சுன்றது மிக மிக வேல்யூ. ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வாயிலேருந்து வர அந்த வாக்குன்றது எப்படி நீங்க திங்க் பண்ணி திங்க் பண்ணி பேசணும். ஒரு வார்த்தை வெளியில சொல்லிட்டோம்னா அது தப்பா இருந்த உடனே நம்ம சாரி கேட்கறதுல அர்த்தம் இல்லை. இந்த சாரி கேட்கறதுக்கு முன்பு நாம் என்ன பேசுறோம், அது அடுத்தவங்களுக்கு எப்படி போய் சேருகிறது, எங்க நம்ம தவறு பண்றோம்ன்றது first you have to think, realise. மடமடான் கோபத்திலே வார்த்தைகள் கொட்டுறது சகஜம். அதுக்கப்புறமா நாம ஃபீல் பண்ண, ஐயோ நான் அப்படி பேசியிருக்க கூடாது, I am சாரின்னு சொல்றது மனிதனோட சகஜ லட்சணம். அதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். நமக்கு இந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்பு ரொம்ப கோபம் அதிகம், யார் ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் கூட தாங்க மாட்டோம், உடனே பதிலுக்கு பதில் பேசிடுறது, அந்த மாதிரி எல்லாம் நாம நடந்திருக்கோம். ஆனா தியானத்துக்கு வந்த பிறகு எப்படி இருக்கணும், எந்த விதமான பேச்சு பேசணும், எந்த வாக்குக்கு என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னுட்டு நமக்கு இந்த தியானத்தின் மூலமாக நமக்கு பத்ரிஜி ரொம்ப ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. நாம எல்லோருமே இந்த மனித பிறவி எடுக்கிறதுக்கு முன்பு எத்தனையோ ஜென்மங்கள் இந்த 4 ரகமான கிங்டம்ஸ்ல இருந்து நாம வந்திருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிறைய புக்ஸ்ல படிச்சது. ஃபர்ஸ்ட் மினரல் கிங்டம், 2 பிளான்ட் கிங்டம், 3வது அனிமல் கிங்டம், 4th தான் ஹியூமன் கிங்டம், 5வது டிவைன் கிங்டம். இப்ப நம்ம 4வது நிலைமையில ஹியூமன் கிங்டம்ல இருக்கிறோம்னா ஒவ்வொரு இந்த மினரல் என்ன கல்லு, கல்லாக பிறந்திருப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு 300-350 ஜென்மங்கள் நாம கல்லாக பிறந்து ஒரு மரமாக இருந்து, மரம் இல்லை, ஒரு மலையாக இருந்திருப்போம், ஒரு கல்லாக இருந்திருப்போம். எப்படியோ நாம 300 ஜென்மங்கள் இருந்து அடிபட்டு இருந்து இருந்து அதுக்கப்புறமா மெச்சூர் ஆகி பிளான்ட் கிங்டம்க்கு வரும். கல்லுன்றது எப்படி எங்க போட்டா அங்கேயே இருக்கும். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, நகராம உட்கார்ந்து இருந்த கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கியேன்னுட்டு. அது கல் நகராது. அதுல அப்ப அதுக்கு எந்த விதமான ஒரு மெச்சூரிட்டி வரல. கல்லு கல்லாகவே ஒரு 300 ஜென்மங்கள் வாழ்ந்தாச்சு. அதுல இருந்த இப்ப தண்ணியிலன்னா நீங்க நிறைய ரிவர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்லுங்கள்லாம் அப்படியே மினுமினுன்னுட்டு பெப்பல்ஸ் மாதிரி இருக்கும். அது எப்படி தண்ணி பட்டு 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 நிறைய வருஷங்கள் தண்ணிக்குள்ளேயே இருந்து அதன் ஷேப் மாறுகிறது. எப்படி கரடு முரடா இருந்த அந்த கல்லுன்றது ரொம்ப சாஃப்டா ஸ்மூத் ஆகிறது. அந்த மாதிரி நாம எல்லோருமே ஒரு 300 ஜென்மங்கள் கல்லாக இருந்த அதுல இருந்து கொஞ்சம் ஒரு அறிவுன்றது கொஞ்சம் பெற்ற பிறகு நாம பிளான்ட் கிங்டம்க்கு வரும். பிளான்ட்ஸ் என்ன பண்றது? பிளான்ட்ஸாக வந்த பிறகு நாம எல்லோருமே, நம்ம குருஜி சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு பிக்னிக் எங்க போனாலும் சரி ஒவ்வொரு செடிக்கிட்டையும் பேசுங்க, அது உங்களுக்கு பதில் கொடுக்கும். நீங்க கவனிக்கணுமே தவிர அதுக்கும் ஒரு உயிர் இருக்கு, நீங்க மனசார சொல்லி பேசினா அது உங்களுக்கு பதில் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதன் போல அந்த பிளான்ட் கிங்டமாக நாம சில வருஷங்கள் சில ஜென்மங்கள், அதுல ஒரு 150-200 ஜென்மங்கள் செடியாக பிறப்போம்.
நாம எத்தனை காட்டுகளில மலைகளில எங்கெங்கேயோ ஒரு செடியாக பிறந்து வளர்ந்து அதற்கப்புறமா அதுல இருந்து மனுஷால் கிட்ட இருந்து எவ்வளவோ விஷயங்கள் கத்துக்கிட்டு, ஒரு செடி என்றது ஏதாவது எதிர்பார்க்கிறதா கிடையாது. ஒரு வீட்டுல இருக்கிற செடிக்காக நாம ஒரு சொம்பு தண்ணி ஊத்துறோம். தெருவுல இருக்கிற செடிக்கு யார் ஊத்துறாங்க? கடவுள் தான் எல்லாமே. அப்படின்னா எவ்வளவு நிழல் கொடுக்குது, ஒரு காய் பழம் இலை எல்லாமே நமக்கு தருதுன்னா நம்ம கிட்ட எதுவும் எதிர்பார்த்து கொடுக்கறது இல்லை. தன்னுடைய செயல், அது செடியா பிறந்தது வளரணும், மற்றவங்களுக்கு உதவணும், இந்த மாதிரி அது செயல்படுத்துன்றது. அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டு நம்ம செடியில இருந்து ஜந்து பிறவி, ஜந்து பிறவிக்கு வந்த பிறகு அதுலயே ஒரு 300 ஜென்மங்கள் எடுக்கிறோம் நாம. நல்ல ஜந்துவாகவோ சாது ஜந்துவாகவோ குரூரமுகமான புலி சிங்கம் இந்த மாதிரி எல்லாமே நாம பிறக்கிறோம். இது எல்லாமே இந்த எடுத்து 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 இதுல நாம என்ன கத்துக்கிறோம்? புலி சிங்கமா இருக்கும்போது ஒரு உயிரை கொல்லி சாப்பிடுறது, இது எல்லாமே நம்ம செய்த பாவங்களினால் அந்த மாதிரி ஒரு ஜென்மம் எடுக்கிறோம். அதுவே பசுமாடு, ஒரு பூனைக்குட்டி, நாய் இதெல்லாம் வளர்க்கும் போது ஒரு மனிதனுடைய பார்வைக்கு நாம வரோம். வீட்டுல வச்சுக்கலாம், இது சாது, இது நம்மளை ஒண்ணும் பண்ணாதுன்னுட்டு. இந்த மாதிரி ஒரு நிலையை தாண்டி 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 கொஞ்சம் கொஞ்சமா நாமளா நமக்குள்ள ஒரு மாற்றம் எடுத்துட்டு வந்து நாலாவது கிங்டம்ல ஹியூமன் கிங்டமா நாம பிறக்கிறோம். ஹியூமன் கிங்டமா பிறந்த பிறகு நாம என்ன செய்யறோம்? நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்றோம், நல்லது பேசணும், நல்லதா இருக்கணும்னா இந்த வாக்குன்றது அற்புதமாக நாம வச்சுக்கணும். என்ன பேசணும்னாலும் கூட அது எதிர்பலிப்பு எப்படி இருக்கிறதுன்றது நீங்க தெரிந்து கொள்ளணும். கொட்டவே கூடாது. அனாவசியமா எந்த கோபம் வந்தாலும் சரி வார்த்தைகளை கொட்டவே கூடாது. அதுல அந்த கோபம் வர்ற நிலையிலே கூட உங்களை நாம கண்ட்ரோல் பண்ணணும்னா நிறைய டிப்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. 1 2 3 ஒரு 10 வரையிலும் என்றது, நல்ல ஒரு ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது, அமைதியா ஒரு 10 நிமிஷம் எங்கேயாவது தூரமா போய் இருக்கிறது, இது எல்லாமே நாம பிராக்டிஸ் பண்ணணும். ஒருத்தர் மேல அதிகமா கோபம் வருது, கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டு திட்டுன்னு கூட தோணும் நமக்கு. அந்த நேரத்துல பொறுமையா ஒரு 10 நிமிஷம் நீங்க அந்த இடத்துல இருந்து நீங்க வந்துட்டீங்கன்னா உங்க கோபம் என்றது தெரியாம தானா அடங்கிடும். திரும்ப 10 நிமிஷம் கழிச்சு வந்தீங்கன்னா என்ன பேசணும்னு நினைச்சது எல்லாமே நம்ம மறந்து போயிடும். அதனால நமக்கு அங்க ஒரு கஷ்டமே இல்லை. சொல்ற நமக்காகட்டும் எதிரில் இருக்கிற ஆளு கூட பெரிய பாதிப்புல இருந்து வந்துடுவாங்க. அந்த நேரத்தை நாம என்ன கோபம் வருது, என்ன சத்தம் போட போடுறோன்றது இந்த வாக்கை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அந்த வாக்ஷேத்திரத்திலே இருக்கிற ஒரு நல்லதை நாம புரிஞ்சுக்கிட்டோம் என்றால் அதை விட அற்புதமான ஒரு செயல் என்றது எதுவுமே கிடையாது. இந்த வாக்குன்றது கொடுத்திருக்கிறதுனால எத்தனையோ நல்ல விஷயங்கள் சொல்வதற்கு, நாம் மற்றவங்க சொல்றதை நாம புரிந்து கொண்டு அதனை செயல்படுவதற்கோ இதெல்லாமே நமக்கு இந்த வாக்ஷேத்திரம் என்றது ஒரு அற்புதமாக நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த வாக்ஷேத்திரத்தை மட்டும்தான் நாம இந்த மூணு விஷயங்களில நமக்கு மிக அற்புத பலனை கொடுக்கிற க்ஷேத்திரம் எது என்றால் வாக்குதான். நம்ம தவறு செஞ்சுட்டு மேல லோக ஆகாஷிக் ரெக்கார்ட்ல எல்லாமே இருக்கும். நீங்க பேசிட்டு ஒரு மனிதனை கையிலே ஒரு அடி அடிச்சாலும் கூட தப்பில்லை, அது ஒரு 1-2 நாள் அந்த காயம் மாறிடும். ஆனா பேச்சால பேசுற அந்த துன்பம் என்றது அந்த ஹிம்சை ரொம்ப பெருசு. அதனால அந்த பேச்சுக்கு நீங்க எப்போதுமே ஒரு மரியாதை கொடுக்கணும். அதுக்காக அது எல்லாமே அங்க நோட்டா இருக்கும். அதுக்கு கர்மாவை நீங்க திருப்பி மறுபடியும் பிறந்து அனுபவிக்க வேண்டியதுதான். மறுபடியும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், திருப்பி இதெல்லாம் நம்ம எத்தனை ஜென்மங்கள் எடுக்கணும். இந்த இல்லற வாழ்க்கையில கஷ்டங்கள், நல்லது கெட்டது இதெல்லாம் பார்க்கணும். அதனை விட பேசுற பேச்சு, இந்த வாக்கை நீங்க எவ்வளவு சுத்தமாக நீங்க செயல்படுத்துக்கிறீங்களோ வச்சுக்கிறீங்களோ அது உங்களுக்கு அவ்வளவு நன்மையை செய்யும். ஜீசஸ் சொல்லியிருக்கார், நீங்க எப்போதுமே கடவுள் ராஜ்யத்திற்குள்ள நீங்க நுழையும் என்றால் உனக்குள்ள நீ சென்று பார் அப்படின்னு ஜீசஸ் சொல்லியிருக்கார். புத்தரும் அதுதான் சொல்லியிருக்காரு, மௌனமாக இருந்து பார், உனக்கு நீ என்றால் என்னதென்றது தெரியும்னுட்டு. நம்ம பத்ரிஜியும் அதுதான் சொல்லியிருக்காங்க. மௌனத்துல இருக்கிற ஒரு அற்புதம் என்றது எதுவுமே இல்லை. எப்போதுமே இந்த வாக்குன்றது கொடுத்துருக்காங்கன்னுட்டு அனாவசியமா பேசவும் கூடாது. சில சில நாட்கள்ல சில சில இடத்துல எப்போ பேசணும் என்றது புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இப்ப நாம ஒரு சபைக்கு போறோம், பெரியவங்க உட்கார்ந்து இருக்காங்க, அவங்க முன்னால நாம ரொம்ப பணிவோடு உட்கார்ந்து அவங்க நாம போனது எதுக்கு, அவங்க பேசுறது கேட்கறதுக்கு நாம போறோம். அங்க நாம போயிட்டு மடமடன்னு பேசக்கூடாது, நமக்கு தான் பேச்ச தெரியும்னுட்டு. அவங்க என்ன பேசுறாங்க, நாம எதுக்காக இன்னைக்கு இங்க வந்திருக்கோம் அது கேட்கணும். அப்புறமா தான் அதுல உங்களுக்கு ஏதாவது பேசணும் டவுட்ஸ்ன்னு இருந்தா அங்க பெரியவங்க முன்னால பேசணுமே தவிர எனக்கு பேசுற தன்மை இருக்குன்னுட்டு எப்போதுமே அனாவசியமா வார்த்தைகளை கொட்டவே கூடாது. அதுதான் இந்த வாக்குக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு க்ஷேத்திரம் இது. நல்லது பேசினாலும் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தலாம், கோபமா திட்டினாலும் அவங்க மூலமா நாம ஏசப்படலாம். இது எல்லாமே இந்த வாக்ஷேத்திரத்திலே தான் பொருந்திருக்கு வாக்கு. அதனால இந்த மனிதன், ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த மூன்று க்ஷேத்திரங்கள் அதி முக்கியமானது. இந்த கற்பனை உலகம் என்றது உங்க இஷ்டம். எவ்ரிடே நீங்க ட்ரீம்ஸ்ல இருக்கலாம். இது மறுநாள் காலையில சில பேருக்கு சில ட்ரீம்ஸ் ஞாபகம் இருக்கும், சிலது ஞாபகமே இருக்காது.
அதுக்கு நீங்க எந்த இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க வேண்டாம். ஆனா சிலர் நாம தியான் கண்ணை மூடின்னு நமக்கு தூக்கத்துல வர ட்ரீம்ஸை விட நாம தியானத்துல இருக்கும்போது நமக்கு தெரியாமலே நம்ம ஆஸ்ட்ரல் டிராவல் பண்றோம். தூக்கத்திலே வர ட்ரீம்ஸை விட இதுல வர்றதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. நம்ம வெயிட் பண்ணி எனக்கு ஏன் இந்த மாதிரி சில மாஸ்டர்ஸ் தெரிஞ்சாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியல. நம்ம ஆஸ்ட்ரலா நம்ம தியானத்துல இருக்கும்போது நிறைய நிறைய காட்சிகள் எல்லாம் நமக்கு வரது உண்டு. அந்த மாதிரி நேரத்துல நாம நமக்குள்ள நாம ஏன் ஒரு கேள்வியை போட்டுக்கணும், எதுக்காக இவங்க என் முன்னாலே தோன்றாங்க, என்ன நான் இப்ப செய்யணும் என்றது நாமளா கேள்வி தியானத்துல இருக்கும்போது போட்டுக்கணும். அதே தூக்கத்துல நமக்கு தெரியாது, எத்தனையோ நேரம் ஒரு கனவுல நாம இருப்போம். அதற்கு பிறகு இனி இந்த செயல் டீட்ஸ் சேஷ்டா கஷேத்திரம் என்றதுக்கு வந்த பிறகு அதுல நாம என்ன நினைக்கிறோம், எப்படி பழகுறோம், என்ன செயல்கள் செய்கிறோம், இது செய்தால் என்ன தவறு நமக்கு திருப்பி நம்மளை பாதிக்கும், நாளைக்கு நாம இன்னொரு பிறவி எடுத்து மறுபடியும் இந்த கஷ்டங்கள் எல்லாமே நாம பெறணுமா என்று எல்லாமே நாம யோசிக்கணும். இதனையும் தாண்டி அதெல்லாவது பரவாயில்ல, சில செயல்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருந்து கொடுத்தா அது போதும். ஆனா பேச்சில அளவு தாண்டி தப்பா பேசிட்டோம்னா அதுக்கு நம்மளால பேக்கு போகவே முடியாது. வெறும் வார்த்தையில சாரி சொல்லிட்டா போகாது. தட் எஃபெக்ட்ன்றது கண்டிப்பாக நம்மை சேரும். அதனால இந்த வாக் கஷேத்திரத்துக்கு அவ்வளவு பலன் இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பேசணும், பாடணும், சொல்லணும், அன்பா எல்லாரோடையும் பழகணும். அதை விட்டுட்டு நாம எப்போதுமே யாரையுமே ஏசுறதோ கோச்சிக்கிறதோ என்றது செய்யவே கூடாது. இந்த வாக்ஷேத்திரத்தை பத்தி பத்ரிஜி ஒவ்வொரு கிளாஸஸ்ல ஆகட்டும், இந்த தியான மகா சக்கரங்களில் ஆகட்டும், அவர் அதுதான் சொல்லுவாங்க. நாம பேசுறதை விட எல்லார்கிட்டையும் அவர் பேசுங்கன்னுட்டு சொல்லுவாங்க. ஏன்னா மத்தவங்க பேசுறது கேட்கறது அவருக்கு மிக மிக பெரிய ரொம்ப சந்தோஷம், ஆர்வம் அவருக்கு. தன் எல்லார்கிட்டையுமே இந்த ஷேரிங் எக்ஸ்பீரியன்சஸை கேட்கறத அவர் நம்ம கிட்ட எப்போதும் சொல்லுவார் இல்லைங்களா, நமக்கு சஜ்ஜன சாங்கத்தியம் என்றது அது நாம எல்லோருமே புரிந்து கொள்ளணும். அதுல எவ்வளவு விஷயங்கள் மத்தவங்க தன்னுடைய வாழ்க்கையில பெற்றிருக்காங்கன்றது எல்லாருமே அவங்க இதுல ஷேர் பண்ணுவாங்க. எப்படி சேஷ்டையில கிடையாது, பாவனையில கிடையாது, வெறும் பேச்சுல தானே. அந்த பேச்சுன்றது அவங்க எவ்வளவு அற்புதமா சொல்றாங்கன்றது நம்ம கேட்கலாம். இந்த மூன்று கஷேத்திரங்களிலுமே ஒவ்வொரு மனிதனும் இந்த த்ரீ க்ஷேத்திரங்கள் என்ற இதுக்கு பெயர். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலுமே இது சேர்ந்து இருக்கிறது. இந்த வாக்ஷேத்திரம் என்றது நாம எல்லோருமே எவ்வளவு நல்ல முறையில நாம அதனை நாம பயன்படுத்துறோமோ வாழ்க்கையில அந்த அளவுக்கு நம்மளால முன்னேற முடியும். அதனால இந்த வாக்ஷேத்திரம் என்றதுக்கு மிக அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இதனை எல்லாருமே நாம தெரிந்து கொண்டு நம்ம எல்லோருமே வாழ்க்கையில நல்லா முன்னோக்கி செல்லலாம். Thank you friends.